நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அனைவருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிற புத்தாண்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தான். இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கும். இந்த ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வகையான தமிழ் பெயர்கள் இருக்கும். ஸோ இந்த வருஷம் என்ன புத்தாண்டாக வருகிறது? இந்த தமிழ் புத்தாண்டு ஸ்ரீ விஸ்வாவசு என்ற தமிழ் வருடமாக உருவாகிறது. வாங்க இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மகர ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெறுகின்ற தமிழ் புத்தாண்டானது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது? ஏழரை பிரச்சனையிலிருந்து விடுபட்ட மகர ராசி நேயர்கள் இனிமேலாவது எட்டி பார்த்த விஷயங்கள், எட்ட முடியாத விஷயங்கள், கஷ்டப்பட்ட விஷயங்களிலிருந்து விடுபட்டு வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குமா, இல்லை இனிமேலும் நாங்கள் போராட போகிறோமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கலாம். மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே இந்த 2025 தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான வருடமாக கருதப்படுது. இவ்வளவு நாளாக நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பம், கவலை எல்லாத்தையும் மறந்துடுங்க. அப்படியே தூக்கி போட்டுருங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஜாலியாக இருங்க. பொருளாதார விஷயங்களை நோக்குங்க. பொருளாதாரம் எப்படி சேர்த்து வைக்கலாம்னு நினைங்க. ஏன்னா கிரகங்கள் உங்களுக்கு அனைத்து விதமான கிரகங்கள், சனி பகவான், அதே பிறகு ராகு பகவான், அதே போல் குரு பகவான், கேது பகவான், எல்லா கிரகங்களுமே சில விஷயங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்காங்க. சில விஷயங்களில் கவனம் கொடுத்தாலுமே அதிகமான முன்னேற்றமான விஷயங்களுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்காங்க. ஸோ அந்த நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணணும்னா பயன்படுத்திக்கணும். இப்பயும் நீங்கள் வந்து மகர ராசினியர்கள் மற்றவர்களுக்காக நான் இருக்க போகிறேன், அடுத்தவங்க பிரச்சனையை வந்து என் பிரச்சனையை எடுத்துக்கிறவேன், அவங்களுக்கு நான் கஷ்டப்படுறாங்கல்ல, இவங்க கஷ்டப்படுறாங்கல்ல, மனதளவில் நாங்கள் அவங்க கஷ்டப்பட்டால் நான் கஷ்டப்படுவேன்ல அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய குடும்பத்துக்காகவோ உங்களுடைய உறவுகளுக்காகவோ உங்களுக்காகவோ ஒரு சேமிப்பை எடுக்க முடியாமல் போய்விடும். காற்றுள்ளும் போதே தூற்றிக்கொள் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? இப்போ உங்கள் பக்கம் காற்று வீசுது, வீச அது ரெடியாக இருக்குது. அதை நீங்கள் என்ன பண்ணணும், வாங்கி welcome பண்ணி உள்ளே வச்சு நீங்கள் பாதுகாப்பாக வைக்க நீங்கள் ரெடியாக ஆகிக்கணும். நீங்கள் அதை மட்டும் செய்யாமல் இனிமே மற்றவங்களுக்காக நேரம் ஒதுக்குவதை நிறுத்தி விடுங்கள். உங்களுக்காக நேரம் ஒதுக்குங்க, உங்களுடைய குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்குங்க, சூப்பராக வருவீங்க. அப்படி என்னென்ன உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது அப்படின்னா, பொருளாதார விஷயங்களில் உள்ள தடைகள் விலகப் போகிறது. இவ்வளவு நாட்களாக உங்களுடைய குடும்ப உறவுகளில் உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு வெளியேறி அல்லது உங்கள் கூடயே இருந்து உங்களை வார்த்தைகளால் காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி உங்களை மிகப்பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தின உறவுகள் அனைத்துமே தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றத்தை அமைத்து கொண்டு உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்க கூட பயணிப்பாங்க.
காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பட்ட பாடு பெரும்பாடு. மகர ராசிக்காரங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காதல் பண்ணாங்கன்னா அந்த காதல் அப்படியே டீப்பாக டெப்த்தாக போயிடுவீங்க. கோபமாக இருந்தாலும் டெப்த்தாக போயிடுவீங்க, பாசமாக இருந்தாலும் டெப்த்தாக போயிடுவீங்க. ஏன்னா கர்மா அப்படிங்கிற விஷயந்தான் மகர ராசிக்கு அதிகமாக இயங்கும். 10ஆம் இடம் தானே, கர்மஸ்தானம் தானே. காலபுருஷன் ராசிக்கு கர்மஸ்தான அதிபதியே சனி பகவான். அந்த சனி பகவான் தான் உங்கள் ராசியின் அதிபதி. ஸோ அப்போ கர்மஸ்தானம் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள் அப்படின்னா மற்றவங்களுடைய பிரச்சனை, மற்றவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் வாங்கி தூக்கி தலையில் வச்சுக்கிருவீங்க. நீங்கள் பண்ண விஷயங்களே, உங்களுடைய முன்னோர்கள் பண்ண விஷயங்களே உங்களால் சுமக்க முடியல. ஆனால் அதையும் தாங்கி கொண்டு மற்றவங்க விஷயத்தை தூக்கி சுமக்கிங்க பார்த்தீங்களா, அதுவே பெரிய தவறு. முடிஞ்ச அளவு உங்களுடைய லைஃப்பை நீங்கள் இன்னுமே சந்தோஷமாக, மகிழ்ச்சிகரமாக பொருளாதார விஷயங்களை நோக்கி பயணிப்பதற்கான விஷயமாக பயன்படுத்த கற்றுக்கோங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பிரச்சனைகள் விலகும். காதல் உங்களை புரிந்து கொண்டு நடப்பார், உங்களுடைய காதலியும் உங்களை புரிந்து கொண்டு நடப்பாங்க. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு பாண்டிங் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப புரிதல் ஏற்படும். என் மனைவி போல் உண்டா, என் கணவன் போல் உண்டா அப்படின்னு இனிமேல் உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களை வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு சிறப்பான விஷயம் இருக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை கூட்டு வச்சு ஒரு மரியாதை கொடுப்பதற்கான ஆற்றல் உண்டு. உங்களுடைய மேலதிகாரி உங்களை கூட்டு வச்சு பாராட்டுவாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப ஒற்றுமை ஏற்படும். பொருளாதார விஷயங்களோட தடைகள் விலகும். எங்கெங்கெல்லாம் வெளிநாடு வெளி மாநிலங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக மகராசி அன்பர்கள் யாரெல்லாம் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளணும்னு நினைக்கிங்களோ உறுதியாக வெளிநாடு பயணம் கிரகங்கள் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் உண்டு. ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னா முடிஞ்சளவு மற்றவங்களுடைய செயல்பாடுகளில் எக்காரணத்தை ஒன்று தலையிடாதீங்க. மற்றவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்காதீங்க. மற்றவர்களுக்கு கடன் பிரச்சனை ரொம்ப இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் குடும்ப பிரச்சனையை யோசிச்சுக்கோங்க. யாருக்கும் கடன் உதவிகள் செய்யக்கூடாது. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையெழுத்து போடக்கூடாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மகராசினர்கள் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்தால் மதிப்பும் மரியாதையும் குறையாமல் இருக்கும். ஸோ பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெண்களை தவறாக வழிநடத்துவதோ இல்லை பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெளிப்படையாக வேறு யார்ட்டையோ பேசுகிறதோ இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா மாட்டிக்கிருவீங்க. குடும்ப உறவில் ஒரு பாண்டிங் இல்லாமல் போயிடும். உண்மையான அன்பை வச்சவங்கள நபர்கள் உங்கள் மீது உள்ள அன்பை குறைச்சிக்கிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா மகராசினர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து கிட்டத்தட்ட ஜூன் மாதத்திலிருந்து மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த மகர ராசினியர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் T.J.சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.